இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபேரடே கேஜை நாமே உருவாக்குவது எப்படி. சரி, அதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா, மொபைல் ஃபோன் பேட்டரி அல்லது சிம் கார்டை கழட்டாமலேயே not reachable ஆக்க முடியுமா? நம்மளோட மொபைல் ஃபோனில் இப்போ not reachable பண்ணணும்னா நிறைய அந்த மெத்தட் இருக்குது. அதில் ஒன்று என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு ரிங் பண்ணுவாங்க. ரிங் ஆக ஆக நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, மொபைல் பேட்டரி ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபோன் வந்து என்ன ஆகும்னா not reachable மோடுக்கு போயிடும். சரிங்களா? ஸோ அப்போ அந்த மாதிரி நான் வந்து மொபைல் ஃபோன் பேட்டரியும் கழட்ட மாட்டேன், சிம் கார்டையும் ரிமூவ் பண்ண மாட்டேன். அப்படி பண்ணாமையே என்னோடய மொபைல் ஃபோனை வந்து not reachable பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். அது எதை வச்சுன்னா ஃபேரடே கேஜ். இப்போ ஃபேரடே கேஜ் அப்படிங்கிறது நீங்கள் இப்போ ரீசெண்டாக விஸ்வரூபம் படத்தில் காட்டுவாங்க இல்லையா, கிளைமேக்ஸில் அந்த ஒரு மொபைல் ஃபோனுக்கு கால் பண்ணால் உடனே அந்த வந்து பாம் பிளாஸ்ட் ஆகிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு மைக்ரோவேவ் அவன் எடுத்துகிட்டு வந்து அந்த மொபைல் ஃபோன் மேலே வச்சு கவர் பண்ணிவிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, வில்லன் வந்து ஹெலிகாப்டர்லேருந்து அந்த மொபைல் ஃபோனுக்கு கால் பண்ணும்போது என்ன ஆகும், உங்களுக்கு அந்த மைக்ரோவேவ் அவன் வந்து ஒரு கேஜ், ஒரு ஃபேரடே கேஜ் மாதிரி ஆக்ட் ஆகி அந்த செல்ஃபோன் சிக்னலை வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ணாது. அதனால் அந்த ஃபோன் ரிங் ஆகாது. அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பில்டிங்கை இல்லை அவங்கள வந்து சேஃப்கார்ட் பண்ணிக்குவாங்க. அது வந்து நம்ம காட்டியிருப்பாங்க. அது வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஃபேரடே கேஜ்க்கு. சரி, இப்போது நம்ம வந்து அவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம பண்ண வேண்டாம். நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்மளே ஒரு ஃபேரடே கேஜ் உருவாக்கலாமான்னா எஸ் பாசிபிள், நம்மளால் பண்ண முடியும். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஃபேரடே கேஜ் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்துக்குங்க. இதுதான் ஃபேரடே கேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கேஜ், கேஜ்னா கூண்டு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நிறையா கம்பி வலை வச்சு அடிச்சிருப்பாங்க. இதுக்குள்ளார ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா. இது வந்து ஹை வோல்டேஜ், இது வந்து மெகா வோல்ட்டில் இருக்கும். இந்த மெகா வோல்ட்லேருந்து என்ன ஆகுதுன்னா எலக்ட்ரிக் டிஸ்சார்ஜ் ஆகும். இந்த எலக்ட்ரிக் ஃபீல்டு என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூண்டுக்குள்ளார இருக்கிறவங்கள ஒன்றுமே பண்ணாது. ஏன்னா இந்த கூண்டை வந்து மேலே வந்து ஸ்ட்ரைக் பண்ணாலும் கூண்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா அது கேஜ்க்குள்ளார எலக்ட்ரிக் ஃபீல்டு வந்து ஜீரோ ஆகிடும். அதனால் உள்ளே வந்து பெனிட்ரேட் ஆகாது. சரிங்களா? இதுதான் இந்த கேஜோட ஸ்பெஷாலிட்டி. சரிங்களா? வெளியிலேருந்து வர சிக்னல் உள்ளே போக முடியாது. அதுதான் இந்த கேஜோட ஸ்பெஷாலிட்டி. அது எலக்ட்ரிக் ஃபீல்டாகவும் இருக்கலாம், மேக்னெட்டிக் ஃபீல்டாகவும் இருக்கலாம். சரி, இப்போ நம்மளோட மொபைல் ஃபோன் சிக்னல் எடுத்துட்டிங்க அப்படின்னா, இப்போ நம்ம மொபைல், அதாவது செல்ஃபோன் டவர் டிரான்ஸ்மிட் பண்ணுறதா இருந்தாலும் இருக்கட்டும், இல்லை நீங்கள் கால் பண்ணுறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சிக்னல் என்ன மாதிரி இருக்கும்னா, அது ஒரு இஎம் வேவ், அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் அப்படின்னா அதில் எலக்ட்ரிக் ஃபீல்டு இருக்கும், மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும். அப்போ இந்த சிக்னலை நம்ம பிளாக் பண்ணிட்டோம்னா நம்ம மொபைல் வந்து என்ன ஆகும்னா not reachable ஆகிடும். சரி, இந்த சிக்னலை எப்படி பிளாக் பண்ணுறது அப்படின்னா அதுக்காக தான் நம்ம ஃபேரடே கேஜ் யூஸ் பண்ணுறோம். சரி, இப்போ நம்ம கிட்ட இருக்கிற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஃபன் பாக்ஸ். சரிங்களா? இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ். இது வந்து க்ளீனாக இருக்கணும். இதுக்குள்ளார தண்ணி எதுவுமே, வாட்டர் எதுவுமே இருக்கக்கூடாது.
இருந்தாலும் அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க, நல்லா தொடச்சி வச்சுடுங்க. இந்த டிஃபன் Box எடுத்துகிட்டு இந்த டிஃபன் பாக்ஸ்குள்ளார நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற Mobile Phone ஐ போட்டு மூடி வச்சுருங்க. இதில் சிம் கார்டு இருக்கணும், பேட்ரி இருக்கணும். ஓகேவா? இதை வந்து உள்ளே போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸை க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த செட்டப் பார்த்தீங்கன்னா இதுதான் கேஜ், ஃபேரடே கேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அது வந்து ஒரு மெட்டல். அப்போது வெளியிலேருந்து வர மொபைல் சிக்னல் என்ன பண்ணுன்னா இந்த மெட்டல் வந்து உள்ளே அலோவ் பண்ணாது. அதனால் வெளியிலேருந்து வர சிக்னல் செல்ஃபோனுக்கு கிடைக்காது. அப்போ உங்கள் ஃபோன் என்ன ஆயிடும்னா not reachable ஆகிடும். இதுதான் மொபைல் ஃபோனோட பேட்டரி சிம் கார்டை கழட்டாமையே நம்ம ஃபோன் என்ன பண்ணிக்கலாம், not reachable மோடுக்கு கொண்டு வந்துடலாம். சரிங்களா? இதுதான் ஃபேரடே கேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டிஃபன் பாக்ஸ் தான் அப்படின்னா இல்லை, எந்த ஒரு மெட்டல் ஆப்ஜெக்ட் எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா க்ளோஸ்டு சர்ஃபேஸ் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஃபேரடே கேஜை உருவாக்கலாம். ஸோ உங்கள் மொபைல் ஃபோனுக்கு யாராவது இப்போ கால் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு not reachable அப்படிங்கிறது தான் ஆன்சராக போகும். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.